அனுதின பரலோக மன்னா, ஜூலை இருபத்தி ஒன்று. இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான். யோவான் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். நம் இரட்சகர் சத்தியத்தின் மேல் கொண்டிருந்த விசுவாசமே சாத்தானால் குருடராக்கப்பட்டவர்கள் அவர் பேரில் பொறாமை கொள்ளச் செய்தது. அவர் சத்தியத்திற்குச் சாட்சி கொடுத்ததினால் தன் ஜீவனையும் இழக்க நேர்ந்தது. இதேபோல அவரை பின்பற்றும் ஒவ்வொருவரும் சத்தியத்திற்காகச் சாட்சி கொடுக்க வேண்டியவர்களாகவே அழைக்கப்பட்டுள்ளனர். தேவனையும் அவர் திட்டங்களையும் குறித்துச் சாட்சி சொல்பவர்கள் கிறிஸ்துவைப் போல தங்களை ஜீவ பலியாக ஒப்புக் கொடுத்து அது பரிசுத்தமுள்ள பலியாக தேவனால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். கிறிஸ்துவுடன் ஆட்சி புரிய விரும்பும் ஒவ்வொருவரும் அவர் சத்தத்தைக் கேட்டு ராஜ்ய ஊழியத்தில் ஈடுபடுவது அவசியமானது. Reprints reference two one no seven one two six.
வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ம், சத்தியத்துக்காக சாட்சி கொடுக்கறதுனா என்ன அர்த்தம்? இதுக்காக வந்து ரெண்டு முக்கியமான மூலங்களை நம்ம பார்க்க போறோம். ஒன்னு, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். அப்புறம் reprints two four seven one point சிக்ஸ்ங்கிற குறிப்பிலிருந்து வர ஒரு விளக்கம். இது வந்து பைபிளை ஆழமா ஆராய்ச்சி பண்ற ஒரு வெளியீடு மாதிரி தெரியுது. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ரெண்டு பார்வைகளையும் வச்சு சத்தியத்துக்காக நிக்கிறதுல இருக்கிற சவால்கள் என்ன, அதோட உண்மையான அர்த்தம் என்ன, இதையெல்லாம் கொஞ்சம் ஆழமா புரிஞ்சுக்கிறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல அந்த வசனத்தை எடுத்துக்கலாம். யோவான் பதினெட்டு முப்பத்தி ஏழு. அங்க இயேசு சொல்றார், சத்தியத்திற்குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன்னு. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு வரி, சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான்னு சொல்றார். சத்தியத்துக்கும் அதை கேட்கறதுக்கும் இங்க என்ன தொடர்பு இருக்குன்னு பாக்குறீங்க?
ம் இது ஒரு சுவாரஸ்யமான பாயிண்ட். பாத்தீங்கன்னா, இயேசு வந்து தன்னோட மொத்த நோக்கமே சத்தியத்தை சொல்றதுதான் நேரடியா சொல்றார். நீங்க சொன்ன அந்த விளக்க உரை இருக்கு இல்லையா, அது இதை இன்னும் கொஞ்சம் விரிவாக்குது. சொல்லப்போனா சத்தியத்து மேல இயேசுவுக்கு இருந்த அந்த ஒரு அசைக்க முடியாத பற்று தான் சிலருக்கு அவர் மேல பொறாமையே தூண்டுச்சுன்னு அது சொல்லுது. அதாவது சத்தியத்துக்காக நிக்கிறதுக்கு ஒரு விளைவு இருக்கு.
ஓ, அப்படியா? அப்போ சத்தியத்துக்காக நிக்கிறதுங்கிறது இயேசுவுக்கே கூட சுலபமா இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமாம், நிச்சயமா.
அவர் அப்படி சாட்சி கொடுத்ததுனால தான் தன் உயிரை இழக்க வேண்டியதாச்சுன்னு அந்த விளக்கம் சொல்லுது இல்லையா?
கரெக்ட்.
அங்கதான் அது இன்னும் ஆழமாகுது.
இங்கதான் அது இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. அவரை பின்பற்றவங்களுக்கும் இதே மாதிரி ஒரு அழைப்பு இருக்குன்னு அது சொல்றத கவனிச்சிங்களா?
ஆமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. அந்த விளக்கம் வந்து ரொம்ப அழுத்தமா சொல்லுது, இயேசுவ போலவே அவரை பின்பற்ற ஒவ்வொருத்தரும் சத்தியத்துக்காக சாட்சி கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு. அப்புறம் பாருங்க, கடவுளையும் அவரோட திட்டங்களையும் பத்தி சாட்சி சொல்றவங்க தங்களையே ஒரு ஜீவபலியா ஒப்பு கொடுக்கணும்னு கூட சொல்லுது.
ம், ஜீவபலி, அது கொஞ்சம் ம், பலமான வார்த்தையா இருக்கு. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஒருத்தருக்கு அதோட நடைமுறை அர்த்தம் என்னவா இருக்கும்? இந்த மூலங்களோட அடிப்படையில நேரடியா உயிரை கொடுக்கறதா அர்த்தம்?
இல்ல இல்ல, அந்த விளக்க உரை அது அப்படி நேரடியா சொல்லல. பாருங்க, இயேசுவோட பலிங்கிறது ஒரு தனித்துவமான விஷயம். ஆனா அவரை பின்பற்றவங்களுக்கு இது ஒரு முழுமையான அர்ப்பணிப்பை குறிக்குதுன்னு அது சொல்லுது.
ஓ, முழுமையான அர்ப்பணிப்பு.
ஆமா, அதாவது நீங்க நம்புற சத்தியத்துக்கும் அந்த விளக்கம் சொல்ற ராஜ்ய ஊழியத்துக்கும், அதாவது கடவுளோட திட்டங்களுக்கு சேவை செய்யறதுக்கு உங்க வாழ்க்கையில மத்த எல்லாத்தையும் விட முதலிடம் கொடுக்கறது. சொல்ல போனா இந்த அர்ப்பணிப்பை செஞ்சாதான் கடைசியில கிறிஸ்துவோட சேர்ந்து ஆட்சி செய்ய முடியும்னு அந்த விளக்கம் கோடிட்டு காட்டுது.
அப்படியா?
ஆமா, ஒரு பெரிய படமா பார்த்தா நீங்க நம்புற சத்தியத்தோட உங்க முழு வாழ்க்கையும் இணைச்சுக்கிறது இது.
சரி சரி. அப்போ இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல. இத கவனமா கேட்கறது, அப்புறம் செயல் வடிவத்துல அர்ப்பணிக்கிறது, அந்த ராஜ்ய ஊழியத்துல தீவிரமா இருக்கிறது, இதெல்லாம் சேர்ந்த ஒரு விஷயம். சத்தியம் பத்தின அந்த ஆரம்ப வசனத்துல இருந்து இவ்ளோ பெரிய ஒரு அர்ப்பணிப்புக்கு இது நம்மள கொண்டு போகுது.
சரியா சொன்னீங்க. ஆக மொத்தத்துல இந்த மூலங்கள்ல இருந்து நமக்கு கிடைக்கிற முக்கிய செய்தி என்னன்னா, சத்தியம், சாட்சி கொடுக்கறது, தனிப்பட்ட தியாகம், அதாவது அர்ப்பணிப்பு, அப்புறம் இயேசுவோட வழிய பின்பற்றது, இது எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு பிரிக்க முடியாத இணைப்பு இருக்கு. சத்தியத்தை ஏத்துக்கிறதுனா அதை தீவிரமா கேட்டு அதுக்காக உங்களை முழுமையா அர்ப்பணிக்கிறதுன்னு அர்த்தம்னு இது ரொம்ப தெளிவா சொல்லுது.
அப்போ இதெல்லாம் உங்களுக்கு என்ன அர்த்தத்தை தருதுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான அலசல் மூலமா தெரிய வருது என்னன்னா, இங்க சொல்லப்பட்டிருக்கிறபடி சத்தியத்துக்காக நிக்கிறதுங்கிறது சும்மா ஒரு கருத்து இல்ல, அது ஒரு செயல்பாடு. சில சமயம் அதுக்கு விலை கொடுக்க வேண்டியிருக்கும். இது ஒரு வாழ்க்கை முறை, அர்ப்பணிப்பு.
ஆமா, இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது இல்லையா? அதாவது ஒரு சத்தியத்தை சரின்னு ஏத்துக்கிறது வேற, ஆனா அந்த சத்தியம் நம்மளோட தினசரி செயல்கள்லயும் நம்ம எடுக்கிற முடிவுகள்லயும் எப்படி வெளிப்படுது? குறிப்பா எதிர்ப்பு வரும்போதோ இல்ல எதையாவது தியாகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும்போதோ அப்போ அது எப்படி உண்மையா வெளிப்படுது? இது நீங்க தொடர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்னு நினைக்கிறேன்.